என் அன்பு வணக்கத்துடன் ஸ்ரீ சக்தி ஃபவுண்டேஷன் சார்பில் தங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய சூழலில் கொலை, கொலை முயற்சி, வழிபறி, கற்பழிப்பு போன்ற பல வன்முறையான சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காவலர்கள் உண்மையான குற்றவாளிகளை தான் கைது செய்தார்கள் என்பது நம் அனைவரின் மனதிலும் எழும் பொதுவான கேள்வி. மேலும் இது போன்ற வன்முறை சம்பவங்களில் சில முக்கிய புள்ளிகள் குற்ற செயல்களில் ஈடுபடும் போது உடனே தடுப்பதற்காக செயல்பட வேண்டிய காவல்துறை ஏன் கண்டும் காணாமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள்? இந்நிலையில் பாதுகாப்பு கருதி நம் மக்கள் யாரை நோக்கி செல்லப் போகிறார்கள்? நன்றி, வணக்கம்.